நம்பிக்கை நாயகனாம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் 1 நாளாகமம் 5:20. அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். எனக்கன்பானவர்களே, கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது முழு நிச்சயமாய் 100க்கு 100 அவரையே நம்பியிருப்பது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கையை முழுவதும் கர்த்தர் மேல் வைப்போம். நாம் ஜெபிக்கும் போது, நாம் விண்ணப்பிக்கும் போது முழுவதும் விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, முழு நிச்சயத்தோடு கேட்டால், நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் பதில் கிடைக்கும். ஆம், நாம் எதையாகிலும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்டால் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதையாகிலும் கேட்டால் கர்த்தர் நமக்கு செவி கொடுப்பார் என்ற முழு நம்பிக்கை, முழு தைரியம் உண்டாக வேண்டும். அப்படி கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையை வைத்தால், விசுவாசத்தோடு கேட்டால் நிச்சயம் நாம் வேண்டிக் கொண்டதை, கேட்டதை பெற்றுக்கொண்டோம் என்று நம்ப வேண்டும். நிச்சயம் கர்த்தர் கேட்டதை தருவார். ஆகவே தேவ ஜனமே, இக்காலை வேளையிலே கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைத்து வேண்டிக் கொள்ளுங்கள், ஜெபியுங்கள். நிச்சயம் நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டினதை கர்த்தர் அருள் செய்வார், அற்புதம் செய்வார். ஆமென்.